வணக்கம், காஞ்சி கிருஷ்ணன் பேசுகிறேன். ஒன்றும் இல்லைங்க, இவ்வளோ மார்னிங்கில் இப்போ நியூஸ் ஒன்று பார்த்தோம். த்ரோட் அவுட் மாதிரி இல்லை எனக்கு, அது வந்து எங்கேயுமே இருக்குன்றாங்க, இந்த லைட்டாக இருமல் இருக்குன்றாங்க. நேற்று நான் மெடிக்கல் ஷாப்பில் போய்ட்டு டேப்லெட் வாங்கலான்னு அவர்கிட்ட சொன்னேன். டாக்டர்கிட்ட போவேன் நான் வழக்கமாக, இதுக்கெல்லாம் என்னத்துக்கு டாக்டர்கிட்ட, த்ரோட் பெயின் தானே, அதுக்கு என்ன சிரப்பு வாங்கலாம் அப்படின்னு போனால் அவரே இருமல் தான் கேட்குறாரு. என்ன வேணும் சார்னாரு. ஐயோ ஐயோ நம்மளும் இல்லை இருக்கிறேன்னு கேட்டால் அவர் சொல்ல, இல்லை இப்போ திடீர்னு பெஞ்ச மழையினால எல்லாருக்குமே இது மாதிரி வந்திருக்கு அப்படின்னாரு. சரின்ட்டு ஒரு சின்ன, ஆனால் அவர் டேப்லெட்லாம் தரல, வீட்டு மருந்தே பண்ணிக்கோங்க சார், வீட்டில் முருங்கைக்கீரை இருந்ததுன்னா அதை நீங்கள் சூப் வச்சு குடிங்க, அதே மாதிரி கற்பூர இலை இருந்ததுன்னா அதை சாப்பிடுங்க சரியாயிடும்னாரு. ஏன்னா இப்போ எல்லாருக்கிட்டையும் இருக்குது, ஆனால் இது ஒன்றும் பயப்பட தேவையில்லை. நம்மளும் இருமலை மட்டும் அடக்காமல் இருமல் வரும்போது தனியாக போயிட்டு இருமிட்டு தும்மிட்டு வந்துடலாம். அதெல்லாம் ஒன்றும் பயம் கிடையாது, ஓகேங்களா? இது வந்து உடனே இதுவாக இருக்குமா அதுவாக இருக்குன்னு ஏகப்பட்ட கற்பனைக்கு போக வேண்டாம். ஏன்னா நம்ம ரெண்டாயிரத்தி இருபது தொண்ணில் இருபதுலாம் பார்த்தோம் பாரு, அதெல்லாம் கிடையாது. இது இது கிளியர், ஓகேவா? ஓகே, அடுத்து இன்னொன்று சொல்லிடலாம். இன்றைக்கி வந்து ஒரு அதிசயம் நடந்திருக்கு. அதிசயம் மீன்ஸ் பீச்சு ஸ்டேஷன்லாம் இன்னிலேருந்து ஏசி ட்ரெயின் விடுறாங்க, கரெக்டுங்களா? ஃபுல் ஏசிங்க, பன்னெண்டு கம்பார்ட்மெண்ட் அந்த வண்டியில். அந்த வண்டியில் ஏசி கம்பார்ட்மெண்ட்டுனா ஃபுல்லாகவே ஏசி தான். அதில் லேடிஸ் கம்பார்ட்மெண்ட்டு இன்ஜின் பக்கத்தில் ஒன்று, அதாவது அதான் பஸ்ஸு அந்த கடைசி ரெண்டு தான் லேடிஸ் கம்பார்ட்மெண்ட், மீதி எல்லாமே ஜென்ரல் போட்டாங்க. இது ஆட்டோமேட்டிக் டோரு, சிசிடிவி கேமரா எல்லாமே இருக்குது. ஃபுல் வாச மூணு மூணு சீட் போட்டு உட்கார வச்சுருக்காங்க, நல்லாயிருக்கு. இதில் வந்து நம்மளுக்கு ஏன்னா இப்போது வண்டியில் ஏன்னா செயின் பிடிச்சி இழுப்போம், இது அப்படி கிடையாது. நம்ம வந்து அந்த ட்ரெயின் ஓட்டுற டிரைவர் கிடையாது, அவர் பைலட். பைலட்டுக்கிட்ட நம்ம டேரெக்டாக பேசலாம். சார் இந்த கம்பார்ட்மெண்ட்டில் எப்படிமா இருக்குது, அப்படி இருக்குது, டோர் ஒர்க் பண்ணல, அப்படி ஏதோ எனி கம்ப்ளைண்ட் ஏதோ ஒன்று சொல்கிறதுக்கு சொல்லலாம். அது மாதிரி வச்சுருக்காங்க. இது எப்போனா பீச் ஸ்டேஷனில் மார்னிங் இன்றைக்கி எடுத்த டைம் சொல்கிறேன். டெய்லி மார்னிங் செவன் ஃபைவ்க்கு எடுக்கிறாங்க. பீச் ஸ்டேஷனில் எடுத்து அது நேராக செங்கல்பட்டு போகுது, ஓகேங்களா? இது செங்கல்பட்டு வந்து சாதாரண லைனில் போல், இது எக்ஸ்பிரஸ் லைனில் விடுறாங்க. இந்த ட்ரெயின் போகும்போது இந்த எக்ஸ்பிரஸ் லைனில் போகுது பாருங்க, அந்த லைன் கொஞ்சம் கிளியர் பண்ணிட்டு இது கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவே போயிடும். எப்போ போகுதுன்னா எட்டு முப்பத்தஞ்சுக்கு செங்கல்பட்டு போய் அடையுது, ஓகேங்களா? இது வந்து இன்றைக்கி எடுத்தது பீச் ஸ்டேஷன் தேர்ட் பிளாட்ஃபார்மில் எடுத்துருக்காங்க, மூணாவது பிளாட்ஃபார்மு. அது போ போ அது எப்படி வேணாலும் எந்த பிளாட்ஃபார்ம் வேக்கண்ட்டோ அதில் வச்சு எடுப்பாங்க அப்படின்னு. செங்கல்பட்டில் அது ஃபுல்லாக ஃபுல் ஏசி. இது வந்து இன்றைக்கி வந்து பொத்தேரி வரை அப்படின்றாங்க. ஆனால் ட்ரெயினில் போனவங்க தான் தெரியும், செங்கல்பட்டு வரைக்கும் போகுதுன்னு நினைக்கிறேன். ஆனால் ஒருத்தர் சொல்கிறாரு, இல்லை பஸ்ஸு சர்வீஸ்னால பொத்தேரி வரைக்கும் தான் போகுதுன்னு சொன்னாங்க சார்னாரு. அது எப்படின்னு தெரியல, அது கேட்டுக்கலாம். டிக்கெட் விலை கேட்குறீங்களா? அஞ்சு மடங்கு ஜாஸ்திங்க. ஐ மீன் இப்போது சாதாரணமாக இங்கேருந்து பீச்சிலேருந்து எவ்வளோ டிக்கெட்? இருபத் சாரி ட்ரெயின் டிக்கெட்டு அஞ் பீச்சு டு பொத்தேரிக்கு தொண்ணூறுரூவா டிக்கெட்டு, செங்கல்பட்டுக்கு நூற்றி அஞ்சு ரூபா டிக்கெட்டுங்க. சாதாரணமாக beach to Chengalpattu thirty five rupees தான் சார்ஜ். இது வந்து நூற்றி அஞ்சு ரூபா ஃபுல் ஏசி. பட் வெயில் காலத்துக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா அப்படியே வேர்த்து விறுவிறுத்து போக வேணாம், கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும்னு. ஏன் வெயில் காலத்துக்கு நல்லாயிருக்கும், மழை காலத்துக்கு செட் ஆகாது. சில இல்லை ஏசிலே போய் பழக்கம் ஆனவனுக்கு எப்படி அது பார்த்துலாம். ஆனால் இது வந்து டெய்லி மூணு சர்வீஸ் விட்றாங்க ட்ரெயின். போக போக இன்க்ரீஸ் பண்ணுவாங்களா என்னன்னு தெரில. அதான் இருமல் பார்த்திங்கன்னா அதான் அப்படின்னு வேறு ஒன்றும் இல்லை. இது வந்து இன்றைக்கி வந்தவங்களை பேட்டி எடுத்திருக்காங்க. அதில் ஒருத்தர் சொல்கிறாரு ஒருத்தர் சொல்கிறாரு இது நார்மல் தான், நல்லாயிருக்கு. சாதாரணமாக இப்போ கால் டாக்ஸி எவ்வளோ ஆட்டோவில் போனாலே இரநூறுவா வாங்கிக்கிறாங்க, நூறுரூவா வாங்கிக்கிறாங்கன்றாங்க. அவர் அதை ஈஸியாக எடுத்துக்கிறாரு. அதை இன்னொருத்தர், ஏன்னா எல்லாருமே ஒரே மாதிரி பேச மாட்டாங்கல்ல. இன்னொருத்தர் என்ன சொல்கிறார், சாதாரண மாம்பழம் போனால் அஞ்சு ரூபா சார், சாரி எக்மோருக்கு வந்திருக்காங்க ஒருத்தர். அவருக்கு வந்து எக் பீச் டு எக்மோருக்கு அஞ்சு ரூபா தான் டிக்கெட்டு. இந்த ட்ரெயினில் வந்து முப்பத்தஞ்சு ரூபா வாங்கியிருக்காங்க. எத்தனாவது மூணாவது ஸ்டேஷன். இப்போ பீச்சில் எடுத்தாங்கன்னா அடுத்தது வந்து போர்ட்டில் நிற்கும், அப்புறம் பார்க் நிற்கும், அப்புறம் எக்மோர் நிற்கும். மூணாவது ஸ்டேஷனில் இது. ஆமாம், ட்ரெயின் ஏசியில் வந்து நாற்பது ரூபா டிக்கெட்டுன்றாங்க. அது மாம்பழம் டு மாம்பழம் வந்து அஞ்சு ரூபா, ஏசி ட்ரெயினில் வந்து நாற்பது. ஒருத்தர் எக்மோர் ஏறி இருக்கார், அவருக்கு அஞ்சு ரூபா சாதா டிக்கெட்டு, ஏசியில் வந்து முப்பத்தஞ்சு ரூபா அப்படின்னு. பன்னெண்டு பெட்டிங்க, ஒன்றும் இல்லை, எல்லாமே இருக்குது. இதில் வந்து உள்ளவே அந்த இது போர்டு வச்சுருக்காங்க. அதில் வந்து டைமிங் இருக்குது. நீங்கள் இப்போ எந்த இடம் போயிட்டுருக்கீங்க அதையும் காமிக்குது. அதாவது இப்போது சில பேர் ட்ரெயினில் ஏற்றா புதுசாக இருக்கும், ரொம்ப பயப்படுவாங்க. நல்லா பார்த்துருக்கீங்களா? இப்போ நான் கூட ட்ரெயினில் புதுசாக போனால் எந்த ஊர் போனால் சார் இது வந்துச்சா இடம் வந்துச்சா இடம் பக்கத்தில் வந்து தொல்லை பண்ணுவோம். அதனால் இவங்க என்ன பண்ணாங்க, அங்கேயே ஃப்ளெக்ஸ் போர்டில் அந்த நேம் போடுறாங்க. சப்போஸ் நம்மளுக்கு வந்து பார்க்க தெரியல இல்லை படிக்க தெரியல அப்படின்போது வா அனௌன்ஸ் பண்ணுறாங்க. இப்போ குரோம்பேட்டை ஸ்டேஷன் வந்துச்சு, இப்போ சானிட்டரி வந்துச்சு, இப்போ கிண்டி வந்துச்சு, அடுத்து வரப்போகுது பல்லாவரம் அப்படின்னு சொன்னால் நம்ம கொஞ்சம் அலர்ட் ஆகிடலாம். அதான் வேறு ஒன்றும் இல்லை. இது போக போக இது எப்படி இருக்குன்னு தெரியல, நல்லாயிருக்கும். அப்புறம் என்ன சொல்கிறாங்க, ஆமாம், பைலட்கிட்ட நம்ம பேசிக்கலாம். ஏன்னா எமர்ஜென்சிக்கு நேரம் இடம் அடுத்த ஸ்டேஷன் தான் சொல்கிறாங்க. எக்ஸ்பிரஸ் லைனில் தான் போகுது. அதனால் இது ஒன்றும் பயம் இல்லாமல் ஜாலியாக போகலாம், என்ஜாய் பண்ணலாமே. இப்போது ம இப்போ இன்றைக்கி எதாச்சும் அதிர்ஷ்டம், அதாவது திடீர்னு போனவங்க ட்ரெயினுக்கு போயிருக்காங்க, செங்கல்பட்டு போகலான்னு போகும்போது ஏங்க ஏசி ட்ரெயினுக்கு போங்கன்னு, இது நல்லா ரொம்ப பற்றி சாதாரண ட்ரெயினுக்கு முப்பத்தஞ்சு ரூபா, இது நூற்றி அஞ்சு ரூபா தானே, ரைட், அதில் என்ஜாய் பண்ணலான்ட்டு. ஏன்னா இது திடீர்னு போனவங்க தான் நிறைய பேர். சில பேர் பிளான் பண்ணி இந்த ட்ரெயின் இன்றைக்கி விட்றாங்கன்னு தெரிஞ்சு அதில் போய் கேட்ச் பண்ணியிருக்காங்க. நம்மளும் ஒரு நாள் சேர்ந்து பார்ப்போம். டெய்லி இனிமேல் மூணு சர்வீஸ் விட போகிறாங்க. மார்னிங் ட்ரெயின் தெரிஞ்சிச்சு ஏழு அஞ்சுன்னு, அது அப்புறம் மத்தியானம் விடுவாங்களா, அப்புறம் ஈவினிங்கு என்னான்னு தெரில.
மூணு service Chengalpattu to beach, beach to Chengalpattu. ஓகேவா? நீங்கள் சென்னை வாசியாக இருந்தால் என்ஜாய் பண்ணுங்கள். சும்மா ஜாலியாக. இப்போ நாளைக்கு சண்டேவா? ஓகே, ஒரு நாள் ஏறுங்களேன், ஒரு ஏசியில் போயிட்டு வரலாமே பசங்க கூட. அதான் ஓகேவா? நான் பார்த்தோன்னே ரொம்ப இதாகிடுச்சு. நானும் ஒரு நாள் என்ஜாய் பண்ணேன். அந்த ட்ரெயினில் ஒரு நாள் வீடியோ போடுறேன். ஓகேவா? நல்லா இருக்குது. கேட்கும்போதே நம்மளுக்கு நம்ம ஊர்லேயும் ஏசி, வெயிலுக்கு அதுக்கு வெயிலுக்கு தாங்க இப்போ பயமாக இருக்குது. சுட்டு எரிக்கும் வெயில் ஆகுன்றாங்க. இன்னும் ஏசி உக்காந்துட்டுமே நிம்மதியாக இருக்கும். ஓகேங்களா? மற்றபடி நல்லா ஃபுல் கிளாஸ் டோர், நல்லா கிளாஸ் டோர் தான் நல்லா இருக்கு. நாங்கள் பார்ப்போம். நீங்களும் போனால் அது எப்படி இது உங்கள் அனுபவம் சொல்லுங்கள். நான் இப்போ தான் பார்த்தேன், டிவிலையும் போட்டேன். சில நண்பர்கள் எனக்கு ஃபோன் பண்ணாங்க, இது மாதிரி நான் ஏசி ட்ரெயினில் போயின்னு இருக்கேன் அப்படின்னு. அதை வச்சு தான் நான் இப்போ பேசுகிறேன். ஓகேவா? மீண்டும் சந்திப்போம். நம்ம வீடியோவில் வருவோம். வீட்டு வீடியோ தனி, இது வெளியே. ஓகேவா? பாய். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.